அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது அந்த சந்திரா வந்து நம்ம கார்த்திகிட்ட வந்து சவால் விடுறா. உன் மனைவி ரேவதி கழுத்துல இந்த மாப்பிள்ளை தான் தாலி கட்ட போறான், உன் கண்ணு முன்னால இந்த சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னா நம்ம கார்த்திக் வந்து அதையும் பார்க்கலாம் அப்படின்னு அந்த சந்திராட்ட சவால் விடுறாரு. அது சூப்பரா இருக்கு. அதை தான் ஒரு குட்டி புறமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அதாவது அமெரிக்காவுல இருந்து ஒரு மாப்பிள்ளையை கூட்டு வந்திருக்காங்க. அவன் பேர் வந்து ஜாக்கு. அதாவது இவன் தான் நம்ம ரேவதி கழுத்துல தாலி கட்ட போறான் அப்படின்னு சொன்னோடனே நம்ம ரேவதி வந்து பயங்கரமா திட்டுறாங்க. அம்மா உங்களுக்கு என்ன ஆச்சு? அதாவது நான் என் புருஷன் கார்த்திக் கூட தான் சேர்ந்து வாழ்வேன், எங்களுக்கு வந்து டைவர்ஸ் எல்லாம் ஆகவே செய்யாது, நீங்க கவலைப்படாதீங்க, நான் வந்து உங்க சொல்லுக்காண்டி தான் நான் பேப்பர்ல கையெழுத்து போட்டு தந்தேன், நான் என் மனசு பூரா சம்மதமா நான் கையெழுத்து போட்டு தரல அப்படின்னு சொன்னோடனே அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த சாமுண்டீஸ்வரி வந்து நான் சொன்னதுதான் நடக்கும், அதாவது நீ இதுக்கு சம்மதிச்சு ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கடுத்து அந்த சந்திரா வந்து நம்ம கார்த்திகை சந்திச்சு பேசுறா. எங்க அக்கா இவ்வளவு சீக்கிரம் ஒரு முடிவு எடுப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அதாவது ஒரு மாப்பிள்ளைய வர வச்சிருக்கா, எப்படியோ ரேவதி கழுத்துல தாலி கட்ட வச்சிருவா, அதுவும் உன் மனைவி கழுத்துல அவன் தாலி கட்டுறதை நீ உன் கண்ணால பார்த்து சாவணும்டா அப்படின்னு சொன்னா நம்ம கார்த்திக் வந்து அதையும் பார்க்கலாம், இன்னும் ரெண்டே நாள்ல அந்த மாப்பிள்ளை துண்டை காணும் துணியை காணும்ண்டு அதே அமெரிக்காவுக்கு திரும்பி ஓட வைப்பேன் அவனை அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து சவால் விடுறாரு சந்திராட்ட. அது சூப்பரா இருக்கு. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட இன்னைக்கு மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.